அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த 2 வரி மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலில் இருக்கிற எல்லா விதமான தடைகளையும் முருகப்பெருமான் நீக்கி உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அதை பற்றின தகவலை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பார்க்கலாம். நம்மக்கிட்ட வேல்மாறல் மற்றும் கந்தர் கவசம் ப்ளஸ் திருப்புகழ் இந்த 3 புத்தகமுமே இப்போ தைப்பூச ஆஃபர் ப்ரைஸில் குறைந்த விலையிலேயே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதோட நம்மக்கிட்ட 599 ரூபாய்க்கு ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு தைப்பூசத்துக்கான. இதில் உங்களுக்கு ஒரு ஓம்பேல் விளக்கு, வேல்மாறல் புத்தகம், 4 இன்ச்சு சைஸில் பித்தளை வேல் விளக்குமே பித்தளை தான். இந்த மூணுமே சேர்ந்து உங்களுக்கு எந்த ஒரு கொரியர் சார்ஜும் ஆட் ஆகாமல் ஃப்ரீ ஷிப்பிங்கோட 599 ரூபாய் மட்டும்தான். அதோட நம்மக்கிட்ட 5 இன்ச்சு சைஸில் ஓம்பேல் விளக்கும் அவைலபிளாக இருக்குது, ஆறுமுக விளக்கும் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே தைப்பூச ஆஃபர் ப்ரைஸில் இப்போ குறைந்த விலையிலேயே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டில் கூட டெலிவர் பண்ணுவோம். தமிழ்நாடாக இருந்து அப்படின்னா நம்ம ஒரு 4 டேஸ்க்குள்ளே டெலிவர் பண்ணுவோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஒரு 5 to 6 டேஸ்க்குள்ளே டெலிவர் பண்ணிவிடுவோம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளும் நீங்கி முருகப்பெருமான் நம்மளுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோடு நம்ம பொறுமையோடு இருந்தாலே வாழ்க்கையில் எல்லா விதமான சந்தோஷங்களும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும் சுகமான வாழ்க்கையும் நிச்சயமாக நம்மளை தேடி வரும். சரிங்க, இப்போ தினமுமே காலையில் எழுந்ததும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து 2 வரி மந்திரத்தை தினமும் ஒரு முறையாவது சொல்லி பாருங்க. சரிங்க, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். சண்முக பெருமானுடைய காயத்ரி மந்திரம் தான் இது. நீங்கள் காலையில் எழுந்ததுமே குளிச்சு முடிச்சு நாளை தொடங்கும் போது அந்த நாள் நல்லபடியாக நமக்கு இருக்கணும், நம்மளுக்கு எல்லா செயல்களும் வெற்றியாக இருக்கணும், எல்லா தடைகளும் நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு சண்முக பெருமானுடைய இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை தினமுமே சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாத். இந்த 2 வரி மந்திரத்தை தினமும் ஒரு முறை சொல்லிவாங்க. உங்களுடைய எல்லா விதமான தடைகளும் படிப்படியாக நீங்கி கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களும் வெற்றிகளும் நிச்சயமாக படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் கிடைத்து உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா வித முன்னேற்றங்களும் நிச்சயமாக கிடைக்குங்க. பெருமான் மேலே முழு நம்பிக்கை வைத்து நம்மளுடைய வேண்டுதலையும் நிச்சயம் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோடு தினமும் சொல்லிவாங்க. முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு அருள் புரிவார். நம்மக்கிட்ட இந்த புக்ஸு அண்டு விளக்கு இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இப்போ தைப்பூசம் ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. Thank you all.